அன்னக்கிளி அன்னக்கிளி சாஞ்சாடிற அண்ணனடா மின்னாலிட முன்ன வந்தாளே, புது வெக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னாரு. மினுக்கி மினுக்கி மேல மினுக்கி மினுக்கா நடந்தா தின்னாக்குதா. சிலுப்பி சிலுப்பி ஜிகினா சிலுப்பி சிலுக்கா ஜொலிச்சா சின்னாக்குதா. பாலாத்து தண்ணி இப்போ பாசாங்கு பார்வையில தாத்தோட்டம் பண்ணுற மாமன் தலப்பா நெளியுது, தவுலாண்டு தந்திடலான்னு தழம்பு குழையுது. வேற இப்போ வந்த முன்னால விளையாடுது கண்ணு எதுக்கு தன்னால, பித்த பிடிச்சு இப்போ வந்தால பின்னால. மினுக்கி மினுக்கி மேல மினுக்கி மினுக்கா நடந்தா தின்னாக்குல. சிலுப்பி சிலுப்பி ஜிகினா சிலுப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்குதா. அஞ்சாறு ஜல்லட கண்ணு ஆடு மாடு தள்ளி நின்னு கோலக்காட்டு பொம்மையெல்லாம்.
சோக்கா திரியுது, சொக்கா போட்ட அக்கா பார்த்து காக்கா மிரளுது. கும்பல் கூடும் மேகம் மழைய பெய்யாதோ, கட்டி வச்ச சோகம் கரைஞ்சு போவாதோ. கொட்டு பறையா வந்து கொண்டாடு கொண்டாடு.
பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு? அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
திருமதி ஆனந்தலிங்கம் கிரிசா அவர்களின் பிறந்த நாளில் மாணவர்களுக்கு கற்றல் வசதி வழங்கல். லண்டனில் வசிக்கும் திருமதி ஆனந்தலிங்கம் கிரிசா அவர்களுடைய பிறந்த நாள் இன்றாகும். இதனை முன்னிட்டு பிறந்த நாள் நிகழ்வும் முன்பள்ளி வகுப்புக்கு செல்லும் மாணவர்களுக்கான இடர்கால கற்றலுக்கான வசதிக்கு சித்திர கோப்பிகள், அதற்குரிய கலர் பென்சில்கள் அந்த ஆசிரியர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினால் வழங்கி வைக்கப்பட்டது.
அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின்
புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்ட அமரர்கள் சொக்கர் நாகேஷ் பரம்பரையில் வந்துதித்த வழித்தோன்றர்களில் ஒருவரும் லண்டனில் வசிக்கும் ஆனந்தன் என அழைக்கப்படும் ஆனந்தலிங்கம் அவர்களின் மனைவியும் அக்குடும்பத்தின் மருமகளான லண்டனில் வசிக்கும் திருமதி கிரிசா ஆனந்தலிங்கம் அவர்களின் இன்றைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களின் நிதி பங்களிப்பில் கிராமம் ஒன்றில் சிறுவர் சிறுமியர்கள் ஒன்று கூடி பிறந்த நாள் நிகழ்வை ஒழுங்குபடுத்தி கொண்டாடினார்கள்.
பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை.
அதே நேரம் திருமதி கிரிசா ஆனந்தலிங்கம் அவர்களது நிதி பங்களிப்பில் பிறந்தநாள் நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கும் பாலர் பாடசாலை குழந்தைகளுக்கும் கற்றல் உபகரணங்களாக சித்திரக்கொப்பிகள், அதற்குரிய கலர் பென்சில்கள் வழங்கி வைக்கப்பட்டது.
திருமதி கிரிசா ஆனந்தலிங்கம் அவர்களது பிறந்த நாளான இன்று வன்னி எல்லை கிராமம் ஒன்றில் அப்பிரதேச மாணவ மாணவிகள் சிலரும் அவரது பெற்றோர்களும் இணைந்து பிறந்தநாள் கேக் வெட்டி வாழ்த்து பாடி சந்தோஷமாக கொண்டாடினார்கள்.
Happy birthday to you. Happy birthday, dear Krishna Akka. Happy birthday to you. May I God bless you. Happy birthday to you. Happy birthday to you.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
பாலாகும் கீறல்கள் துணிவோடு, பாகங்கள் திமிரோடு,
கலந்து கொண்ட அனைவருக்கும் சிற்றுண்டிகளும் வழங்கி வைக்கப்பட்டது.
கோலங்கள் இது உங்கள் காலம், இனிமேல் உலகம் பார்க்க போகுது மனிதியின் வீரங்கள்.
இதனை மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கிணங்க ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்திருந்த அதேவேளை வெளிச்சம் அறக்கட்டளை உறுப்பினர் நடராசா மிலக்சன் அவர்களின் ஒழுங்கமைப்பில் வவுனியா பாரதிபுரத்தில் அமைந்துள்ள வவுனியா பாரதி முன்பள்ளி பாடசாலை ஆசிரியை திருமதி உமா மகேஸ்வரன் நளினி அவர்கள் தலைமையில் அப்பிரதேச பிரதிநிதிகள் உட்பட சிலரும் விருந்தினர்களாக இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்திருந்தனர்.
கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு. ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும்.
இன்றைய நாளில் லண்டனில் தனது பிறந்த நாளை கொண்டாடும் திருமதி கிரிசா ஆனந்தலிங்கம் அவர்கள் தேக ஆரோக்கியத்துடன் நோய் நொடியின்றி சந்தோஷமாக பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கவென தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் வாழ்த்தும் அதேவேளை தனது பிறந்த நாளை முன்னிட்டு தாயக உறவுகளின் பாடசாலை மாணவ செல்வங்களுக்கு தமது நிதி பங்களிப்பில் சித்திர கோப்பிகள் அதற்குரிய கலர் பென்சில்கள் வழங்கி வைத்தமைக்காகவும் மதிப்புமிகு நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறது மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
உந்தன் பாதைக்குள் பற்றும்.
அனைவருக்கும் வணக்கம். எமது பாரதி முன்பள்ளிக்கு இன்று தமது பிறந்த தினத்தை முன்னிட்டு லண்டனில் வசிக்கும் கிருசா அக்கா அவர்களுக்கு எமது இனிய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு அவர் நீடுடி காலம் வாழ வேண்டும் என இறைவனையும் பிரார்த்திக்கொண்டு எமது பாடசாலை 20 மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கியமைக்கு அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு, அத்தோடு இதை ஒழுங்கமைப்பு செய்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் குழுவினர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு, மேலும் மேலும் அவர்களுக்கு எமது பாடசாலை ஆசிரியர் சார்பாகவும் மாணவர் சார்பாகவும் பெற்றோர் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை கிரிசா அக்கா அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, லண்டனில் வசிக்கும் எமது கிரிசா அக்கா பிறந்த நாளை முன்னிட்டு எமது பாரதி முன்பள்ளி சிறார்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கியமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதனை ஒழுங்கு செய்த எமது மாணிக்கதாசன் நற்பணி குழுவினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவை என்றென்றும் நன்றாக வாழ வேண்டும் என வாழ்த்தி நிற்கிறேன்.
உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வலியை தாண்ட பிறந்த சிறகே எழுந்து வா. உயர்ந்து வா. உன் ஒளிவிடும் கனாவை சேர்ப்போம் வாதை சகதிகள் விழாமல் பார்ப்போம் வா. ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.